ஓஹோ, சொத்தை எழுதி வாங்க போற சந்தோஷத்துல பேசிட்டு இருக்கியோ?
சரி, எனக்கு லாட்டரி அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும். நீ காசு இல்லாம லாட்டரி அடிக்கிற நிலைமை வந்தா என்ன பண்ணுவ?
ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, சும்மா ஒரு கற்பனை. இன்னும் கொஞ்ச நாள்ல உன் புருஷனோட சொத்தெல்லாம் பறி போய் நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிற நிலைமை வந்து நடு ரோட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க?
இந்த கனவு கற்பனை இதெல்லாம் நம்பி வாழறவன் நான் இல்ல. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எட்டு திசையுமே கிழக்குதான். எந்த நிலைமைக்கு போனாலும் வாழ்க்கையை எதிர்கொள்றதுக்கு நானும் கௌதமும் ரெடியா இருக்கோம்.
ஓ,
அதுக்கெல்லாம் தயாராதான் இருக்கும். ஆனா நீ இந்த வீட்டை விட்டு நடு ரோட்டுக்கு போனா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா? உன் புத்திக்கெல்லாம் நீ போய் கைதான் ஏந்தணும்.
அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஏன் தெரியுமா? என் ஜாதகத்துல எட்டு கட்டமும் எனக்கு சாதகமா மாறப்போகுது. இனிமே நான் தனி காட்டுக்கு ராணி. அதுக்கப்புறம் போங்கது என்னன்னு பாரு.
நீ காட்டுக்கு ராணியாவியோ இல்ல நாட்டுக்கு ராணியாவியோ, நீ எந்த ராணி ஆனாலும் என்ன ஒன்னும் பண்ண முடியாது. நீ என்ன சதி பண்ணாலும் நான் கௌதம்க்கு பொண்டாட்டி தான். அதை யாராலையுமே மாத்த முடியாது. ஜானகி அத்தைக்கு மருமக தான். அதை யாராலையும் அழிக்கவும் முடியாது.
ஹே இலக்கியா, நீ இன்னும் பழைய நினைப்புல இருக்க. உன் சீன் எல்லாம் முடிஞ்சு போச்சுடி. இனிமே என்னோட கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஆட போற ஆட்டத்துல நீ தெரிச்ச வெளியே ஓட போற. இல்ல நானே உன்னை வீட்டுல இருந்து வெளியே துரத்திடுவேன்.
அதையும் பாத்துடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். என்ன